அன்பான வாடிக்கையாளர்களே, SENTHIL NAGAR signal அருகில் உள்ள பத்மஸ்ரீ ஸ்கூல் மிக மிக அருகில் இந்த super apartment for resale 3 BHK 1138 square feet, south facing, UDS 564 square feet. இந்த பில்டிங்கின் முழு விவரம்: கிரவுண்ட் ஃப்ளோர் முழுவதும் கார் பார்க்கிங், ஃபர்ஸ்ட் ஃப்ளோரில் 3 வீடு, செகண்ட் ஃப்ளோரில் 3 வீடு, மொத்தம் 6 வீடுகள் மட்டுமே உள்ளது. லிஃப்ட்டும் உள்ளது. இந்த 3 BHKக்கு 2 கார் பார்க்கிங் வசதியும் உள்ளது. 8 இயர்ஸ் ஓல்டு. விலை 80 லட்சம் ரூபாய், பிரைஸ் நெகோசியபிள். வாடிக்கையாளர்களே, வீடு முழுவதுமாக நல்ல கண்டிஷனில் அருமையாக உள்ளது. வாங்க இந்த வீடு முழுவதும் பார்க்கலாம். அன்புடன் அழைக்கின்றது SAFA PROPERTIES. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க. அன்பான வாடிக்கையாளர்களே, SENTHIL NAGAR சிக்னலிருந்து மிக அருகில் நாம் இருக்கின்றோம். இந்த ரோடு 40 அடி ரோடு, திருவள்ளுவர் சாலை, டவர் ரோடு. அது இதுவும் டிஆர்ஜே ஹாஸ்பிட்டல் வழியாக கெனால் ரோடு வழியாகவும் இந்த இடத்திற்கு வரலாம். கெனால் ரோட்டிலிருந்தும் இந்த இடத்திற்கு உடனடியாக வரலாம். SENTHIL NAGAR சிக்னலிலிருந்தும் சரியாக ஒரு 500 மீட்டர் மட்டுமே இந்த இடம். பத்மஸ்ரீ சிபிஎஸ்சி ஸ்கூல் வாடிக்கையாளர்களே, இந்த இடத்தில் மிக லேண்ட்மார்க்காக உள்ள பத்மஸ்ரீ சிபிஎஸ்சி ஸ்கூல் உள்ளது. இந்த ஸ்கூல் இந்த இடத்திலிருந்து ஜஸ்ட் மிக அருகில் super resale apartment 3 BHK உள்ளது. வாடிக்கையாளர், இந்த ரோடு 40 அடி ரோடு, மெட்ரோ வாட்டர், ட்ரைனேஜ், மழைநீர் வடிகால் அனைத்து வசதிகளும் கொண்ட ரோடு. SENTHIL NAGAR சிக்னலிருந்து வெறும் 500 மீட்டர் மட்டுமே. இந்த இடத்தில் சூப்பர் 3 BHK apartments resale. வாங்க பார்க்கலாம். வாடிக்கையாளர்களே, ஃபர்ஸ்ட் ஃப்ளோரில் நாம் இருக்கின்றோம். இது ஸ்டெப்ஸ். மொத்தம் இது ஃபஸ்ட்டு வீடு, செகண்ட் வீடு, இது மூன்றாவது வீடு. இந்த ஃப்ளோரில் மூன்றே மூன்று வீடுகள். செகண்ட் ஃப்ளோரிலும் இதே போல் 3 வீடுகள் மட்டுமே. லிஃப்ட்டு.
வாடிக்கையாளர்களே, லிஃப்ட் எல்லாம் ஃபுல் குட் கண்டிஷனில் உள்ளது. இந்த வீட்டிற்கு 2 கார் பார்க்கிங் உள்ளது. வாடிக்கையாளர்களே, லிஃப்ட்டு சூப்பராக வந்துவிட்டது. இந்த வீட்டிற்கு 2 கார் பார்க்கிங் உள்ளது. ஹால் வாடிக்கையாளர் நல்ல பெரிய சைஸ் ஹால். வாடிக்கையாளர் கிச்சன் சிம்னி அமைக்கப்பட்டுள்ளது. கிச்சனுக்கு பால்கனி. இங்கு வாஷிங் மிஷின் வைத்து கொள்ளலாம், அதுக்கு உண்டான ப்ரொவிஷன் உள்ளது. கிச்சன். ஃபஸ்ட் பெட்ரூம், இந்த வீட்டின் ஃபஸ்ட் பெட்ரூம். இங்கேயும் ஜன்னல் உள்ளது. இந்த பக்கம் காலி இடம்தான் உள்ளது. நல்ல வெளிச்சம் உள்ளது. வாடிக்கையாளர் ஃபுல்லாமே பிவிசி கபோர்டு ஒர்க் செய்யப்பட்டுள்ளது. இந்த ரூமில் ஏசி பாயிண்ட் கொடுக்கப்பட்டுள்ளது. 3 பேஸ் இந்த ஏசி பாயிண்டும் இங்கு உள்ளது. வாடிக்கையாளர் ஹாலில் உள்ள 2 ஜன்னல் உள்ளது. ஹாலில் 2 ஜன்னல்கள் உள்ளன. பின்புறமும் வேக்கன் லேண்டு தான். இந்த வீட்டிற்கு பின்புறம் வேக்கன் லேண்டு தான். நல்ல காற்றோட்டம், வெளிச்சம், நல்லா ஃபால் சீலிங் செய்யப்பட்டுள்ளது. இது ஒரு மினி லாபி செப்பரேட்டாக.
இங்கு காமன் ரெஸ்ட் ரூம் நல்ல அகலமாக உள்ளது. இது ரெண்டாவது பெட்ரூம். இந்த வீட்டின் இரண்டாவது பெட்ரூம். இங்கும் ஏசி பாயிண்ட் கொடுக்கப்பட்டுள்ளது. மூன்றாவது பெட்ரூம். வாடிக்கையாளர்களே, இந்த பக்கம் ரோடு உள்ளது. இந்த பக்கம் ரோடு உள்ளது. இது பின்னாடி தெரிவது பத்மஸ்ரீ சிபிஎஸ்இ ஸ்கூல். பின்னாடி தெரிகின்ற white building Padmashri CBSE school building. இது மூன்றாவது பெட்ரூம், பெரிய பெட்ரூம். இங்கு மூன்றாவது பெட்ரூம், அட்டாச் பாத்ரூம். வாடிக்கையாளர்களே, மிக மிக மெயினில் இருக்கின்றது. 3 BHK, lift உள்ளது. 2 கார் பார்க்கிங் உள்ளது. 2 கார் பார்க்கிங் உள்ளது. விலை 80 லட்சம் ரூபாய். 8 இயர்ஸ் பில்டிங் சூப்பராக உள்ளது. மிக விரைவாக வாருங்கள். அன்புடன் அழைக்கின்றது SAFA PROPERTIES. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.